அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிடத்தில் வந்து அஞ்சு பஞ்சபூதங்கள். அந்த ஐந்து பூ பஞ்சபூதங்களில் வந்து என்ன சொன்னா கிழமை, முதல்ல கிழமை தான், ரெண்டாவது திதி, மூணாவது என்ன சொல்கிறான்னா வந்து நட்சத்திரம், நாலாவது வந்து என்ன சொன்னா யோகம், அஞ்சாவது வந்து கரணம். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. நீங்கள் எதை எதையோ தேடுறீங்க, நீங்கள் தேடலாம் வேண்டாம். இந்த ஐந்து விஷயங்கள் ஜாதகத்தில் எந்த மாதிரி இருக்கிறது என்பதை பாருங்கள். இந்த ஐந்தின் மூலமாகத்தான் உங்களுக்கு என்ன சொல்லலாம்னா வந்து வெற்றி என்று சொல்லக்கூடிய பொக்கிஷம் வரும். இந்த ஐந்தின் மூலமாகத்தான் வெற்றி என்று சொல்லக்கூடிய ஒரு பொக்கிஷம் கண்டிப்பாக வரும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல நீங்கள் கிழமை எடுத்து நீங்கள் பிறந்த கிழமைக்குரியவர் எங்கே இருக்கிறார் என்று பாருங்கள். இந்த பிறந்த கிழமை என்பது ஆயுளை சரி பண்ணக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறது? இந்த பிறந்த கிழமையில தான் இருக்குது. அப்போ அந்த பிறந்த கிழமையில தான் ஆயுள் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த பிறந்த கிழமைக்குரியவன் வந்து என்ன செய்ய எந்த இடத்தில் இருக்கிறான், எந்த இடத்துல இருக்கிறான் அப்படின்னு பார்க்கணும். அது உயிர்காரகத்தில் இருக்கிறானா பொருள் காரகத்தில் இருக்கிறானா? அப்போ அந்த இடத்தை நாம் வந்து என்ன சொன்னோன்னா, அந்த அந்த நம்மளுடைய பிறந்த கிழமை இருக்க ஞாயிறு, ஞாயிறுலேருந்து திங்கள், செவ்வாய், புதன், அந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியத்தில் இந்த இதுக்குள்ளே தானே பிறந்திருப்போம். வாரத்தில் ஏழு நாளைக்குள்ளே ஏதாவது ஒரு நாளில் பிறந்திருப்போம். அந்த கிரகம் எந்த இடத்தில் நிற்கிறதோ அந்த இடம்தான் உங்களுடைய ஆயுளை நிர்மாணம் பண்ணக்கூடியது. ஆயுள் ஸ்தானத்திற்கும் லக்னாதிபதிக்கும் சம்பந்தம் உண்டு. ஏன்னா இந்த கிழமை நாயகன் தான் ஆயுள் சார்ந்த விஷயத்திற்கு வந்து பொறுப்புதாரி. எட்டாம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா மரணம், தீராத நோய் பிரச்சனை. அப்போ நாம் பிறந்த கிழமைக்குண்டான கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தை நாம் நன்றாக தெரிந்து வைத்து கொண்டு நன்றாக தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அந்த இடத்துல வந்து சுத்தபத்தமாக இருக்கணும். சுத்தபத்தமாக இருந்தால்தான் நோய் வராது.
நோய் வராது. அப்போ ஒவ்வொரு இடத்திலும் இருக்கும்போது லக்கணத்தில் இருந்தால், ரெண்டாம் இடத்தில் இருந்தால், மூணாம் இடத்தில் இருந்தால், நாலாம் இடத்தில், இப்படியே போகும். இந்த பன்னெண்டு கட்டத்துக்குள்ளே எங்கே இருக்கிறாரோ அந்த கட்ட காரகம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக டீல் பண்ணணும். அப்படி கவனமாக டீல் பண்ணால் தான் உங்களுடைய ஆயுள் நீண்டதாக இருக்கும். அப்போ லக்கணத்தில் இருந்தால் லக்கணத்தில் இருந்தால் தலையை பத்திரமா பார்த்துக்கணும். ரெண்டாம் இடத்தில் இருந்தால் வாயில் இருந்தால் பிரச்சனை வரும். மூணாம் இடத்தில் இருந்தால் என்ன சொல்கிறான்னா தன்னுடைய முயற்சி என்று சொல்லக்கூடியதில் வந்து என்ன சொன்னான்னா பிழை இல்லாமல் பார்த்துக்கலாம். நாலாம் இடத்தில் இருந் நாலாம் இடத்தில் வந்து அந்த கிழமைக்குண்டான கிரகம் இருந்தால் குடும்பம் சார் குடும்பஸ்தானம் சார்ந்த விஷயத்தில், சுகஸ்தானம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கட்டும். அஞ்சாம் இடத்தில் இருந்தால் புத்திரஸ்தான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆசைப்படுற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆறாம் இடத்தில் போய் இருந்தாச்சுன்னா வந்து எதிராளிகிட்ட போய் மாற்றி மாட்டிக்கிடக்கூடாது. ஆனால் லக்க அந்த பிறந்த கிழமைக்குரிய கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆறாம் இடத்தில் இருந்தால் என்ன சொன்னால் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை. ஏழாம் இடத்தில் போய் இருந்தது என்று சொன்னால் மனைவி வந்த பிறகு யோகம். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடாது. எட்டாம் இடத்தில் இருந்தால் என்ன சொன்னால் பிரச்சனைக்குரியதாக இருக்கும் அந்த கிழ கிழமைக்குண்டான கிரகம். ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக வந்து தெய்வ வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு சக்தி வந்துடும். பத்தாம் இடத்தில் வந்து பிறந்த கிழமைக்குரியவன் இருந்தால் அது என்ன செய்யும், உங்களுக்கு வந்து தொழில் வலிமையை கொடுக்கும். பதினோராம் இடத்தில் வந்து உங்கள் பிறந்த கிழமைக்குரிய கிரகம் இருந்தால் உங்களுக்கு வந்து என்ன செய்யும், லாபம் லாபம் அதன் மூலமாக வரும். பன்னெண்டாம் இடத்தில் போய் பன்னெண்டு கூடிய கிரகம் இருந்தால் அது மறையக்கூடாது. ஏன்னா இது உயிர் சார்ந்த விஷயம், ஆயுள் சார்ந்த விஷயம். இதை வந்து நம்ம கவனத்தில் வைக்கணும். அப்போ நம்ம பிறந்த கிழமைக்குண்டான கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அதை வந்து என்ன சொன்னால் நன்றாக பாதுகாப்பாக அந்த இடத்தை சுத்தம் பண்ணி வைத்து கொள்வதனாலும், அது சார்ந்த கட்ட உறவுகள் இருக்கும் இல்லையா, அது சார்ந்த கட்ட உறவுகளிடம் நல்ல பண்பாடாகவும் நல்ல அன்பாகவும் நடந்து கொள்ளணும். அவங்ககிட்ட இருந்து நம்ம வந்து ஒரு பிளெஸ்ஸிங் வாங்கணும் பிளெஸ்ஸிங் வாங்கணும். நம்ம எந்த கட்டத்தில் இருக்கோ அந்த கட்டம் காரகத்துக்கு உறவு வந்து என்ன சொன்னால் என்ன ஆதிபத்தியமோ அதுகிட்ட பிளெஸ்ஸிங் வாங்கணும். அந்த பிளெஸ்ஸிங் வாங்கினாலே நமக்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த கிழமை நாயகனின் நாள் வரக்கூடிய ஆயுள் பங்கங்கள் பிரச்சனை வராது. அதுக்கடுத்து ரெண்டு திதி. உங்களுடைய திதிக்குண்டான கிரகம் வந்து யாருக்கும் தெரியாது. நீங்கள் மற்றதெல்லாம் கண்டுபிடிச்சி கிழமைக்குண்டான கிரகம் உங்களுக்கு தெரிஞ்சிடும், உங்களுடைய நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் தெரிஞ்சிடும், உங்களுடைய யோகத்துக்கு உண்டான கிரகம் தெரிஞ்சிடும், உங்களுடைய கரணத்துக்கு உண்டான கிர கிரகம் தெரிஞ்சிடும். இந்த திதிக்கு மட்டும் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் வந்து எந்த வித அதுக்குண்டான வந்து சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு வந்து சரியாக தெரியாது. அப்போ தெரியாதுன்னா நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்போ தெரிஞ்சு வச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய திதி, உங்களுடைய திதி என்னவோ அந்த திதிக்குண்டான கிரக கிரகம் யார் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சால் தான் நம்ம திதிக்குண்டான கிரகம் எங்கே உட்கார்ந்துருக்கிறது அந்த இடத்தின் மூலமாக பொருளாதாரம் வரும். அப்போ அந்த இடத்தின் மூலமாக பொருளாதாரம் வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் அந்த இடத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து கவனமாக பார்க்கணும். நான் அந்த திதிக்குண்டான கிரகத்தை சொல்லிடுறேன், மற்றது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் வந்து இது வந்து யாருக்கும் மேக்சிமம் தெரியாது. அப்போ அந்த திதிக்குண்டான கிரகத்தை நம்ம சொல்லிட்டோம்னா உங்களுக்கு வந்து இந்த இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து அது முக்கியம். ஏன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு மனிதன் வந்து நன்றாக வர வேண்டும் என்று சொன்னால் நாம் திதிக்குண்டான கிரகம் இந்த ஏழு கிரகத்தில் எந்த கிரகம் என்பதை நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அப்படி தெரிந்து வைத்திருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆயிடுவீங்க. அதனால் இந்த சொல்லிடுறேன், கிடைச்சிருச்சு. உங்களுடைய திதிக்குண்டான கிரகம் வந்து அப்படின்னு சொல்லி வரும்போது பிரதமை திதிக்கு வந்து சூரியன், துதியை திதிக்கு வந்து என்ன சொன்னால் சந்திரன், திருதியை திதிக்கு வந்து செவ்வாய், சதுர்த்தி திதிக்கு வந்து புதன், பஞ்சமி திதிக்கு வந்து குரு, சஷ்டி திதிக்கு வந்து சுக்கிரன், சப்தமி திதிக்கு வந்து சனி, அஷ்டமி திதிக்கு வந்து ராகு, நவமி திதிக்கு அஷ்டமி அஷ்டமி வரைக்கும் வந்து என்ன சொன்னா ராகு வந்துடும். அப்போ சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு. இதில் கேது வந்து உள்ளே வராது. அதுக்கடுத்து நவமி திதி. நவமி திதி இது வளர்பிறையாக இருந்தாலும் சரி தேய்பிறையாக இருந்தாலும் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். நவமி திதிக்கு வந்து சூரியன், தசமி திதிக்கு வந்து சந்திரன், ஏகாதசிக்கு திதி செவ்வாய், துவாதசிக்கு வந்து என்ன சொன்னா புதன், திரையோதசிக்கு வந்து என்ன சொன்னா குரு, சதுர்த்தசி திதிக்கு வந்து என்ன சொன்னான்னா சுக்கிரன், பௌர்ணமி திதிக்கு சனி, அமாவாசை திதிக்கு ராகு. இதான் இந்த பதினாறு திதிகளுக்கு அமாவாசையை சேர்த்து வந்து பதினாறு திதியாக இருக்கிறதுனால இப்படி வந்துடும். அப்போ நம்மளுடைய திதிக்கு உண்டான கிரகம் எங்கே உட்கார்ந்திருக்கிறதோ அந்த உறவுகளிடம் நாம் நன்றாக அந்த உறவுகளை வந்து நாம் வந்து என்ன சொன்னோன்னா எந்த கட்டமோ அந்த உறவுகள் உறவுகளிடம் நாம் வந்து என்ன சொன்னோன்னா நல்ல அந்யோன்யமான பழக்க வழக்கங்களும் அவர்கள் மூலமாக நம்ம வந்து நல்வார்த்தைகள் வாங்குவதன் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன செய்யலாம், உங்களுடைய திதி நல்லா வேலை செய்யணும். எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். கிழமை, பிறந்த கிழமைக்கு உண்டானவர், திதிக்குண்டான கிரகம், நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் உங்களுக்கு தெரியும், யோகத்துக்குண்டான கிரகம், யோகத்துக்குண்டான கிரகம் யோகி, காரணத்திற்குண்டான, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ தெரிஞ்சு வச்சுருந்தான்னா இது எந்தெந்த இடத்துல இருக்கிறோ அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து நன்மை வரும். அப்போ அதில் இப்போ வந்து திதிக்குண்டான கிரகத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ திதிக்குண்டான கிரகம் தெரிஞ்சுட்டோம். உங்கள் திதிக்குண்டான கிரகத்தை எப்பயுமே நீங்கள் வந்து என்ன சொன்னால் வலிமைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அப்போ அப்போ தான் இந்த டெய்லி பணம் வரணும் இல்லையா? அப்போ டெய்லி பணம் வரணும்னா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் திதிக்கு வந்து தலைவன், ஹெட் ஆஃப் the department சுக்கிரன் தான். ஆனால் நவகிரகத்தில் நீங்கள் பிறந்த திதிக்கு வந்து எந்த கிரகம் என்பதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. இப்போ சொல்லியாச்சு, இதை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அதற்கடுத்து நட்சத்திரம். உங்களுடைய நட்சத்திரம் என்னவோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் இருக்குல்ல. இப்போ வந்து என்ன சொன்னால், ஒருத்தர் அசுவதி நட்சத்திரம்னா அசுவதி நட்சத்திரத்துக்கு உண்டான கேது எங்கே இருக்கிறதோ அந்த கேது இருக்கின்ற இடத்தில் இருந்து என்னது என்ன கேது இருக்கின்ற இடத்தை வைத்து வந்து என்ன சொல்கிறேன்னா நம்ம கர்மாவை ரிலீஸ் பண்ணலாம். நட்சத்திரத்தை வச்சு என்ன செஞ்சு என்ன செய்யலாம்னு சொல்லியிருக்கான், உன்னுடைய கர்ம வினைகளை சரி பண்ணலான்னு சொல்லியிருக்கான். அப்போ அந்த எந்த இடத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் இருக்கிறதோ அந்த இடத்தில் அந்த இடத்திற்குண்டான காரகத்திரு உறவு உறவுகளுக்கோ அதற்குண்டான பொருள்களை நீங்கள் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் அந்த கர்மா வந்து கண்டிப்பாக குறையும். இதுதான் இது இப்படி தான் ஜோதிடம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ரொம்ப இலகுவானது. ஆனால் அதை நாம் வந்து செயல்படுத்த செயல்படுத்த கண்டிப்பாக சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொள்ளலாம். அப்போ திதிக்குண்டான கிரகம் எங்கே இருக்கிறதோ அந்த இடத்துல இருந்தும் ஒரு லக்ஸுரிஸ் உண்டு. அந்த காரக உறவு அப்படிங்கிறது நம்ம கட்டத்துக்கு எத்தனாம் இடம், அது என்ன உறவோ அந்த உறவு மூலமாகவும் அந்த இடத்தின் மூலமாக அது சார்ந்த விஷயத்தின் மூலமாக அதற்கு உண்டான தொழிலின் மூலமாக நமக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து என்னது வரும், பொருளாதாரம் வரும். நட்சத்திரத்தை வைத்து என்ன சொல்லியிருக்கான்னா கர்மத்தை சரி பண்ணலான் இருக்கான். அப்போ நட்சத்திரத்தை வைத்து கர்மாவை சரி பண்ணலாம். நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்திற்குண்டான கட்டத்திற்குண்டான ஆதிபத்தியமுடைய உறவு உறவுகளுக்கு நீங்கள் உதவி செய்வதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுடைய நட்சத்திர கர்மா தீரும். அதுக்கடுத்து உங்கள் யோகம். யோகத்துக்குண்டான கிரகம் ஏற்கனவே எல்லாருக்குமே தெரியும். யோகி அவயோகி அப்படிங்கிறது தெரியும். யோகிக்குண்டான கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தின் அந்த இடத்திற்குண்டான காரகத்துவ அமைப்பின்படி உங்கள் நோயை சரி பண்ணிடலாம்.
யோகத்தையும் பெற்றுக்கொள்ளலாம், யோகத்தையும் பெற்றுக்கொள்ளலாம், நோயையும் சரி பண்ணிடலாம். அப்போ யோகம் என்பது என்னதுன்னா வந்து நமக்கு வருகின்ற நோயை வந்து என்ன சொன்னால் தீ தீர்த்து வைத்து கொள்ளக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய சக்தி அந்த யோகத்திற்கு உண்டு. அப்போ அந்த யோகத்திற்குண்டான கிரகம் எங்கே இருக்கிறதோ அந்த இடத்தின் மூலமாக நாம் சுகமான ஒரு உடம்பையும் சுகமான யோகத்தையும் அடைவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அந்த கிரக காரகத்துவமுடைய தெய்வங்களை நீங்கள் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். அப்போ வழிபாடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னால் கரணம். கரணத்திற்குண்டான கிரகங்கள் அப்படின்னு சொல்வதை நீங்கள் எல்லோரும் மறந்துடாதீங்க. இப்போ நான் சொல்லிடுறேன். பவ பவகரணத்திற்கு வந்து செவ்வாய், பாலவ கரணத்திற்கு வந்து ராகு, கௌளவ கரணத்திற்கு வந்து என்ன சொன்னா சனி, தைத்துளை கரணத்திற்கு வந்து சுக்கிரன், கரசை கரணத்திற்கு வந்து என்ன சொன்னால் சந்திரன், வனிசை கரணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா சூரியன், பத்திரை கரணத்திற்கு வந்து என்ன சொன்னோன்னா கேது, சகுனி கரணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா சனி, சதுஸ்பாத கரணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து குரு, நாகவ கரணத்திற்கு வந்து ராகு, கிமுஸ்துக்குண கரணத்திற்கு வந்து புதன். இவ்வளோதான். இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அப்போ உங்களுடைய கரணத்திற்குண்டான கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்த நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டியூனப் பண்ணுறீங்களோ உங்களுடைய காரிய வெற்றி அத்தனையும் நடக்கும். அப்போ பஞ்சபூதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த ஐந்து கிரக இந்த ஐந்து கிரகங்கள் நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கின்ற இடத்தை வைத்து நமக்கு மேன்மை கிடைக்கும். ஏன்னா இவர்கள் வந்து லக்கணத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் வந்து மறைந்து விடக்கூடாது. அது எல்லாமே அஞ்சுமே வந்து லக்கணத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்து விடுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்கு தான். சிலது மறைந்திருக்கலாம், சில இருக்கலாம், என்ன சொன்னால் மறையாமலே இருக்கலாம், மறையாமலே இருக்கலாம். அப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா இதை கண்கூடாக பார்க்கணும். நம்முடைய நோய் தன்மைகள் நமக்கு வராமல் இருப்பதற்கு கிழமை நாயகன் இருக்கின்ற இடத்தை வந்து நாம் வந்து வழிபாடு பண்ணணும். அதற்குண்டான கிரகத்தையோ அதற்குண்டான அதிதேவதையோ வழிபாடு பண்ணுங்க. நம்முடைய திதிக்குண்டான கிரகம் இருக்கின்ற இடத்திற்குண்டான இடத்தை நீங்கள் வழிபாடு பண்ணுவதன் மூலமாக அந்த காரகத்துவ உறவை நாம் மேன்மைப்படுத்துவது படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் பொருளாதாரம் நன்றாக வரும். அதற்கடுத்து வந்து நட்சத்திரம். நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எங்கே இருக்கிறதோ அந்த கிரக காரக உறவு உறவுக்கும் அதற்குண்டான தெய்வத்திற்கும் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வழிபாடு தன்மைகளை செய்து அந்த தெய்வங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா அபிஷேக ஆராதனைகள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் கர்மா வந்து குறையும். அதுக்கடுத்து நாலு, உங்களுடைய யோகக்காரன் எங்கே இருக்கிறானோ அதற்குண்டான தெய்வத்தை வந்து அதற்குண்டான கட்டத்துக்குண்டான கிரகம் அதற்குண்டான தெய்வத்தை வழிபாடுபட்டால் யோகம் நன்றாக வேலை செய்யும். அதுக்கடுத்து காரணம், கரணம் காரிய வெற்றி. கரணத்திற்குண்டான கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அதற்குண்டான காரக உறவையும் அந்த கிரகத்திற்குண்டான அதிதேவதைகளையும் நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கை மேலும் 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 சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் எப்படின்னா ரொம்ப ஈஸியான வழிகள், ஈஸியான வழிகள். இப்போ எந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கிரகம் இருக்கிறதோ அது என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு மேன்மையை கொடுக்கறதுக்காக காத்து கொண்டிருக்கிறது. நம்ம அதை பயன்படுத்தணும். பயன்படுத்துதல் என்பது அந்த கிரகத்துக்குண்டான அதிதேவதைகள். இப்போ வந்து மேசம்னா செவ்வாய், செவ்வாய்னா முருகன், ரிஷபம்னா சுக்கிரன், சுக்கிரனுக்கு உண்டான கிரகம் வந்து என்ன சொன்னான்னா சுக் மகாலட்சுமி. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா மிதுனம் என்று சொன்னால் புதன், புதனுக்கு உண்டான கிரகம் பெருமாள். கடகம்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து சந்திரன், சந்திரனுக்கு உண்டான கிரகம் பார்வதி. சிம்மம் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா சூரியன், சூரியனுக்கு உண்டானது வந்து ஆதிபத்தியமுடைய கிரகம் சிவன். அதே மாதிரி கன்னிக்கு வந்து என்ன சொன்னான்னா புதன், பெருமாள். துலாத்துக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து சுக்கிரன், சுக்கிரனுக்கு வந்து என்ன சொன்னான்னா மகாலட்சுமி. விருச்சிகத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து செவ்வாய், செவ்வாய்க்கு உண்டான அந்த அதிதேவதை வந்து முருகப்பெருமான். அதுக்கடுத்து என்ன சொன்ன குரு, குரு வீடு, குருவுக்கு உண்டான இது வந்து என்ன சொன்னான்னா சித்தர்கள், தட்சிணாமூர்த்தி. சனிக்குண்டான வீடு சனி, சனி மகரம் கும்புக்கு சனிக்குண்டானதுக்கு உண்டான சொன்னான்னா காலபைரவர். ரெண்டு வீட்டுக்குமே வந்து மகரத்துக்கும் வந்து காலபைரவர். அதுக்கடுத்து மீனத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து சித்தர் வழிபாடு அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபாடு. இதை நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்தி ஒவ்வொரு கிரகம் ஐந்து கிரகங்கள் எந்த பன்னெண்டு கட்டத்துக்குள்ளே எந்த இடத்துல இருக்கிறதோ அதற்குண்டான காரக உறவுகள், அதற்குண்டான கிரகங்கள், அந்த கிரகத்திற்குண்டான அதிதேவதைகளை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக நன்றாக இருக்கும். இதில் ரொம்ப முக்கியமானது திதி. திதிக்குண்டான கிரகம் எது, அந்த திதிக்குண்டான கிரகத்திற்குண்டான உணவை ஆறு எட்டு பன்னிரெண்டில் வந்து மறையாமல் இருந்தால் நீங்கள் சாப்பிடலாம். அது எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கோ அது சாப்பிடலாம். இல்லை நீங்கள் வந்து சூரியன்னா கோதுமை, சந்திரன்னா என்ன சொன்னால் பச்சரிசி, செவ்வாய்னா வந்து துவரம் பருப்பு, புதன்னா வந்து என்ன சொன்னால் சிறுபயிறு, குருன்னா கொண்டக்கடலை, சுக்கிரன்னா வந்து என்ன சொன்னால் வெள்ளை மொச்சை, சனின்னா வந்து எள்ளு, ராகுன்னா வந்து என்ன சொன்னாங்கன்னா உளுந்து, கேது அப்படின்னு சொன்னால் காணப்பயிறு. இவ்வளோதான். இதை யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து சில நுணுக்கங்கள், கண்டிப்பாக பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இது வந்து என்ன சொல்கிறேன்னா ஏதோ வீடியோ போடணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காகலாம் வந்து போடலை. என்ன காரணம்னா இதுதான் ஜோதிடம். இதுக்குள்ளே கூடி போனாலே பெரிய வெற்றிகளை அடைஞ்சிடலாம், பெரிய நல்லா வந்து என்ன சொன்னால் அழகாக வரலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavan JeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.